Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். முட்டாள்தனத்தில் இருக்கிற நிம்மதியானது நிச்சயமாக கெட்டிக்காரத்தனத்தில் இல்லை என்பதுதான் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட உண்மையாகும். நம் உடம்பிலே எல்லா நோயும் இருந்தாலும் நமக்கு ஒன்றும் இல்லை என்று நம்புகின்ற முட்டாள் எப்போதும் ஆரோக்கியமாகவே இருக்கின்றான். ஒரு நோயும் இல்லாமலேயே ஒவ்வொரு மயிர்காலையும் பார்த்து இது அதுவாக இருக்குமோ, அது இதுவாக இருக்குமோ என்று ஆராய்ச்சி செய்கின்ற ஒரு அறிவாளி நித்திய நோயாளியாக மாறி சாகின்றான். நம்பிக்கைக்கும் மூட நம்பிக்கைக்கும் இடையே ஒரு மெல்லிய கோடுதான் உள்ளது. எந்த ஒரு கருத்தையும் கண்மூடித்தனமாக ஏற்றுக்கொள்ளாமல் ஏன், எதற்கு, எப்படி, எங்கு என்ற வினாக்களை எழுப்பி ஆராய்வதுதான் புத்திசாலித்தனம். ஆனால் அதுவே ஒரு விஷயத்தை எந்த ஆய்வும் செய்யாமல் அதனை நம்பினால் அது மூட நம்பிக்கையாகும். அதிர்ஷ்டத்தை நம்பி குருட்டாம்போக்கில் உழைப்பே இல்லாமல் எந்த முயற்சியும் செய்யாமல் முன்னேற நினைப்பதே மூட நம்பிக்கையாகும். மூடநம்பிக்கை உள்ளவர்கள் அதிர்ஷ்டத்தையும் ஜோசியம், ஜாதகம் என்று நம்புவது வழக்கம். தட்டு, தகடு, தாயத்து, திருஷ்டிக்கயிறு மற்றும் அதிர்ஷ்டக்கற்கள் மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய மக்கள் மூட நம்பிக்கையின் முன்னுதாரணங்கள். இந்த மூடத்தனத்தின் முடைநாற்றம் அகன்றால்தான் நாடு முன்னேறும். இந்த கணினி யுகத்திலும் ஒரு மந்திரவாதியினை நம்பி சிகிச்சை பெற்றுக்கொண்ட ஒரு பெண்ணின் தலையில் இருந்து கபால ஓட்டிலிருந்து 77 ஊசிகள் அறுவை சிகிச்சை மூலம் அகற்றப்பட்ட ஒரு பகீர் சம்பவத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பரவசமடைகிறது மௌனத்தின் சப்தங்கள். ஒடிசா மாநிலத்தின் போலாங்கீர் பகுதியைச் சேர்ந்தவர் ரெஷ்மா பெஹரா. 19 வயதான இந்த பெண்ணின் தலையிலிருந்து 77 ஊசிகள் அறுவை சிகிச்சை மூலம் தற்போது அகற்றப்பட்டுள்ளன. சில காலங்களாக பல்வேறு உடல் பிரச்சனைகளை சந்தித்து வந்த இவர் கடந்த 2021ஆம் ஆண்டு மந்திரவாதி ஒருவரை சந்தித்துள்ளார். அதன் பிறகு சில காலம் உடல் சம்பந்தமாக எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இவர் வாழ்ந்து வந்ததன் காரணமாக மீண்டும் மீண்டும் அவரை சந்தித்து அவர் தரக்கூடிய சிகிச்சையை அவர் ஏற்றுக்கொண்டார். தலையில் சின்னஞ்சிறு ஊசிகளை உள்செலுத்துவது அவருடைய சிகிச்சையின் ஒரு பகுதியாகும். அந்த நிலையில் திடீரென அப்பெண்ணுக்கு தலையில் தாங்க முடியாத வலி ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்.
அங்கு அவருக்கு தலைப்பகுதியில் சிடி ஸ்கேன் எடுக்கப்பட்டது. அதில் ரெஷ்மா தலையில் ஊசிகள் பல இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்காக அறுவை சிகிச்சை செய்து கொண்ட ரெஷ்மா தலையிலிருந்து முதற்கட்டமாக 8 ஊசிகள் எடுக்கப்பட்டன. எனினும் அவரது உடல்நிலையில் மாற்றம் எதுவுமே இல்லாத காரணத்தால் மீண்டும் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். 2 முறை அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதில் ரெஷ்மாவின் தலையிலிருந்து மொத்தமாக 77 ஊசிகள் அகற்றப்பட்டுள்ளன. தற்போது அவர் நலமாக உள்ளார். இவர் அறுவை சிகிச்சைக்கு பிந்தைய பரிசோதனைகளை தற்போது எடுத்துக்கொண்டிருக்கிறார். நல்வாய்ப்பாக ஊசிகள் எதுவும் இவரது எலும்பு பகுதியில் சேதம் ஏதும் ஏற்படுத்தவில்லை. மாறாக தசை பகுதியில் லேசான காயங்களை மட்டுமே ஏற்படுத்தியுள்ளன என இவருக்கு சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மந்திரவாதி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் ரெஷ்மா போன்று வேறு யார் யார் இந்த பாதிப்புக்கு ஆளாகியுள்ளனர் என்பது குறித்து காந்தபாஞ்சி என்ற இடத்தின் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒடிசாவின் புர்னாவில் உள்ள வீர சுரேந்திர சாய் மருத்துவ அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தில் இந்த அறுவை சிகிச்சை நடைபெற்றது. இது குறித்து ரேஷ்மா மருத்துவர்களிடம் கூறும்போது, எனது தாயின் மறைவுக்கு பின் நான் மனதளவில் பாதிக்கப்பட்டேன். பின்னர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மந்திரவாதியிடம் சென்றபோது அடுத்தடுத்து அவர் தொடர்ந்து எனக்கு ஊசிகளை ஏற்றிவிட்டார் என கூறினார். இதனை கேட்டு மருத்துவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். உளவியல் ரீதியாக இப்பெண் பாதிக்கப்பட்டுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். பில்லி, ஏவல், சூனியம், வசியம் என தோஷங்கள் நீங்க பல்வேறு மூட நம்பிக்கைகளையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவதே மந்திரவாதிகளின் வேலையாகும். ஆனால் மனம் பிளஸ் திறம் என்பதுதான் மந்திரம் என்று மாறியது. மனதிற்கு திடம் கொடுப்பதுதான் மந்திரமே ஒழிய மந்திரம் என்று தனிப்பட்ட முறையில் ஏதும் இல்லை. எத்தனை காலங்கள் மக்கள் மூடத்தனத்தை பின்பற்றுகிறார்களோ அத்தனை காலம் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கும். ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுபவர்களுக்கு ஏது பஞ்சம் என அனைவரும் அதிசயித்து நிற்கின்றனர் அம்மாநிலத்தில். இப்படிப்பட்ட செயல்களில் ஈடுபடுவது என்பது இந்த கணினி யுகத்தில் மிகப்பெரிய முட்டாள்தனம் என்பதை கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.